விண்ணெல்லாமும் மீதுதான் வாழ்த்து பாடுது, மண்ணெல்லாமும் அருளில்தான் நாளும் வாழுது. யா ரசூல் இறையின் தூதரே.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு இந்த பேச்சு போட்டியில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மண்ணறை வாழ்க்கை. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் எப்போது மரணிக்க வேண்டும், எப்படி மரணிக்க வேண்டும், எங்கே மரணிக்க வேண்டும், ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா அவன் பிறப்பதற்கு முன்பாகவே எழுதிவிட்டான். உதாரணமாக, ஒரு மனிதன் பேருந்தில் ஏறுகிறான் என்றால் அவன் கண்டிப்பாக இறங்கியே தீருவான். அதே போல்தான் மனிதனுடைய வாழ்க்கையும். அவனுக்கு மவுத்து வந்து விட்டது என்று சொன்னால் அவன் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவன் மவுத்தாகி விடுவான். இக்காலகட்டத்தில் ஆண் என்றால் பெண் இருப்பார்கள், ஆரம்பம் என்றால் முடிவிருக்கும். அதே போல்தான் பிறப்பு என்றால் கண்டிப்பான முறையில் அவர் அவர்களுக்கு இறப்பு இருக்கதான் செய்யும். அல்லாஹ் தஆலா அவனுடைய திருக்குர்ஆனில் கூறுகிறான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மவுத், குல்லு நஃப்ஸின் ஒவ்வொரு ஆத்மாவும் தாயிகத்துல் மவுத், மரணத்தினுடைய சுவையை சுவைத்தே தீரும். மனிதனுடைய வாழ்க்கை என்பதை மூன்று விதமாக பிரிக்கலாம். ஒன்று இவ்வாழ்க்கை, இவ்வுலக வாழ்க்கை, இரண்டாவது கபர் வாழ்க்கை, மூன்றாவது ஆகிரத் வாழ்க்கை. மனிதன் மௌத்தாகி விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு கபருடைய வாழ்க்கை ஆரம்பித்து விடும். கபருடைய வாழ்க்கை ஆரம்பித்து விட்டு அவர் அவருடைய உறவினர்கள் எல்லாம் அவர்களை அடக்கம் செய்துவிட்டு சில அடிகள் தான் எடுத்து சென்று சென்று இருப்பார்கள். இந்த பக்கத்திலிருந்து யதீஹி மலக்கானி ஃபயுஜ்லிசானிஹி, இரண்டு மலக்குகள் வருகை தந்து அவர் அவர் பக்கத்தில் அமர்வார்கள். ஃபயகூலானி லஹு, அவரிடம் மூன்று கேள்விகள் கேட்கப்படும். மன் ரப்புக, உன்னுடைய உன்னுடைய இறைவன் யாருப்பா என்று கேட்கப்படும். அதற்கு அவன் இந்த மார்க்கத்தை பற்றி அறிந்திருந்தால் தெரிந்திருந்தால் அவன் சொல்லுவான், ஃபயகூலு ரப்பி அல்லாஹ், என்னுடைய இறைவன் அல்லாஹ் என்று சொல்லுவான். இரண்டாவது கேள்வி கேட்கப்படும். ஃபயகூலானி லஹு, அவரிடம் இரண்டாவது கேள்வி கேட்கப்படும். மதீனுக்கு உன்னுடைய மார்க்கம் என்னப்பா என்று கேட்கப்படும். அவன் அந்த மார்க்கத்தை பற்றி அறிந்திருந்தால் அவன் சொல்லுவான், ஃபயகூலு தீனியல் இஸ்லாம், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம்ங்க என்று சொல்லுவான். மூன்றாவது கேள்வி கேட்கப்படும். ஃபயகூலானி மா ஹாதர் ரஜுல் புய்ஸ ஃபீக்கும், உங்களிடம் அனுப்பப்பட்ட அப்படிப்பட்ட மனிதர் யார் என்று கேட்கப்படும். சும்மா கேட்கப்படாது, அவருடைய சூரத்தை காமிச்சு கேட்கப்படும், போட்டோவை காமிச்சு கேட்கப்படும், இவர் யாருங்க என்று கேட்கப்படும். அதற்கு அந்த மனிதர் சொல்லுவார், ஃபயகூலு ஹுவ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லுவார்.
ஃபீஹி யுனாதி முனாதி மினஸ் ஸமா, வானத்திலிருந்து அழைக்கக்கூடியவன் சொல்லுவான், சத்தகான் அப்தி, என்னுடைய அடியான் உண்மைப்படுத்தி விட்டான், அதனால இஃப்ரிஷூஹு மினல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய விரிப்பை விரிங்கள், இல்பிசு மினல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய ஆடையை அணிவீங்கள், இஃப்தஹ் லஹு லஹு பாபன் இலல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய ஒரு வாசலை திறந்து விடுங்கள் என்று சொல்லுவான். அதனால இஃப்த அவருக்கு திறக்கப்பட்டுவிடும். இந்த மூன்று கேள்விகளுக்கும் சரியாக பதில் சொன்னவனுக்கு எழுபது அடி மூலம் கபரில் விசாலமாக்கப்படும். எத்தனை அடிங்க? எழுபது அடி மூலம் விசாலமாக்கப்படும். இன்னும் அல்லாஹ் சொல்லுவான், இன்னும் அந்த மலக்குமார்கள் சொல்லுவார்கள், கம் நம் நௌமத்தில் அருஷ், நல்லா தூங்குங்க. எப்படி தூங்குங்க? புது மாப்பிள்ளை திருமணம் செய்தால் எப்படி தூங்குவாங்களோ அதே போல் நீங்கள் தூங்குங்கள் என்று சொல்லுவான். இன்னும் அல்லாஹ் சொல்லி, அல்லாஹ் குரானில் சொல்லிய ஹலால் ஹராம், நல்லது கெட்டது தீயது எல்லாத்தையும் அவன் பேணி வாழ்ந்தான் என்று சொன்னால், அவனுக்கு பேணி வாழ்ந்தான் என்று சொன்னால் அவனுக்கு அந்த சொர்க்கத்தினுடைய வாடையை கபரில் அவன் நுகர்வான். இன்னும் அவனுக்கு அந்த சொர்க்கத்தை காட்டப்படும். இதே இந்த மூன்று கேள்விகளுக்கு அவன் லாதிரி லாதிரி எனக்கு தெரியாதுப்பா தெரியாதுன்னு சொன்னவனுக்கு, எனக்கு தெரியாது தெரியாதுன்னு சொன்னவனுக்கு அவனுக்கு கபர் நெருக்கப்படும். எப்படிங்க? ஒரு விழா எலும்பு இன்னொரு விழாடு விழா எலும்புடன் பின்னிக் கொள்ளும், அந்த அளவிற்கு கபர் நெரு நெருக்கமாக்கிவிடும். இன்னும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அவனை காலையிலும் மாலையிலும் வேதனை செய்யுங்கள் என்று சொல்கிறான். எப்படிங்க? அவனுக்கு நரகத்துல ரெண்டு செருப்பு கொடுக்கப்படும், ரெண்டு வாரல செருப்பு கொடுக்கப்படும். அந்த செருப்பு அவன் போட்டோன்ன அந்த உஷ்ணத்தின் காரணமாக அவனுக்கு தலைக்கேறிவிடும் சூடு. சூடு ஏறணும்னு அவன் மண்டையே வெடிப்பது போல் இருக்கும். அந்த அளவிற்கு அவருக்கு வேதனை கொடுக்கப்படும். இன்னும் சொல்லுவார்கள், இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு செம்பட்டி வச்சிருப்பாங்க. அந்த செம்பட்டி எடுத்து ஒரு மலையில ஒரு அடி அடிச்சாங்கன்னா போதும், அந்த மலையே சுக்குநூறா நொறுங்கிவிடும். அப்படிப்பட்ட அந்த செம்பட்டி எடுத்து அந்த மனிதன் தலையில அடிக்கப்படும். அப்ப எந்த அளவிற்கு வேதனை இருக்கும் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னும் அபி ஜாஃபர் முஹம்மது பின் ஜரீரி தபரி அவங்க தப்சீரு தபரியில சொல்லுவாங்க, யுசப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பிகௌலி சாபித் ஃபி ஹயாத்தி துன்யா. இந்த ஆயத்துக்கு இந்த ஆயத்துக்கு மட்டும் அவங்க அஞ்சு பக்கம் விளக்கம் எழுதுறாங்க. அதுல சிறப்பாக ஒண்ணு சொல்லுவார்கள், யுசப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட அத்தகையவர்களை பிடி அல்லாஹ் பிடிக்கிறான். எப்படி பிடிக்கிறான்? யு ஹக்ககு யு ஹக்ககு ஈமானக்கும் யு ஹக்ககுல்லா ஈமானக்கும் அமாலுக்கும், அவருடைய ஈமானை கொண்டும் அவருடைய அமல்களை கொண்டும் அல்லாஹ் தஆலா உறுதிப்படுத்துகிறான் என்று சொல்கிறார்கள். ஃபில் ஹயாத்தி துன்யா, அவருடைய சொல்லை கொண்டு தெரிப்படுத்துகிறான். எப்படிங்க? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதர் அப்துஹு வ ரசூலுஹு என்று இந்த சொல்லை கொண்டு அல்லாஹ் தஆலா தெரிப்படுத்துகிறான். இன்னும் இன்னும் நபி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபருடைய வாழ்க்கையை நினை சொன்னால் போதும் தாடை நிறையாக தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கும். அந்த அளவிற்கு அப்ப கபருடைய வேதனை எந்த அளவிற்கு இருக்கும் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் வாழக்கூடிய காலத்தில் நம் கபரு நம் கபரை நினைத்து அதிகமாக கவலைப்பட்டு அதிகமான அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்று கூறியவனாக என்று உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வாகிபத்தில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதின் முஹம்மது வலா அலி ஸஹ்பி அஜ்மாயின். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத் பாத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபகத் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கால அல்லாஹு.